Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அன்ன நடை நடந்து ஆசார கைகள் வீசி அப்படியே காடு செடி வனம் கடந்து வனாந்தரம் எல்லாமே நடந்து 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 நேராக இமயமலையினுடைய அடிவாரத்திற்கு வந்தார்கள்.
ஆமா, நடந்து நடந்து சரி,
இமயமலையுடைய அடிவாரத்திற்கு வந்து அங்கு யாரை நினைத்து தவம் இருக்கின்றார்கள்?
வந்து யாரை யாரை நினைத்து?
பாற்கடல் வாசன் நாராயண பகவானை நினைத்து தவம் இருக்கக்கூடிய வேளையில் எப்படி தவம் இருக்கின்றார்கள் தெரியுமா?
ஆமா, எப்படி? அவன் நின்று
நீலமேக கண்ணனையே மனதில் எண்ணலானாள்
நினைந்து நின்று மனம் உருகி நின்று துள்ளலானார். அந்த நீல
எண்ணலானாள். பிறவி பயனை நீக்குவதற்கு குழந்தை ஒன்று வேண்டும்.
ஒரு குழந்தை கொண்டு வேண்டும்,
பிறவி பயனை நீக்குவதற்கு குழந்தை ஒன்று வேண்டும்.
குழந்தை கொண்டு வேண்டும்.
மனக்கவலை நீக்க சொல்லி மாயவனை
பிறவி பயன் தீர்ப்பதற்கு குழந்தை கொண்டு வேண்டும்.
குழந்தை ஒன்று வேண்டும்.
மனக்கவலை தீர்ப்பதற்கு மாயவனை தொழுதார்.
நினைந்த நினைந்து மனமொழுகி நாராயண பகவானை மனதில் நினைத்து அன்ன ஆகாரம் இல்லாமல் ஊர் உறக்கம் இல்லாமல் அடிக்கின்ற காற்றை மட்டும் உணவாக உட்கொண்டு காற்றடித்து மழை பரப்பி கரையான் முற்றெல்லாம் மேலே படர்ந்து தலைமாட்டில் முளைத்த மரம் கால்மாட்டில் பூச்சொரிய,
ஆமா ஆமா, சரி, மேலே வளர்ந்து கால் மாட்டில் முளைத்த மரம் தலைமாட்டில் பழமுங்க.
அதாவது பன்னிரண்டு வருட காலம் வாரத்தவம் செய்கின்றார்.
சரி, ஆமா,
வாரத்தவம் செய்த போது இவளோ நாராயண பகவானை நினைத்துதான் தவம் செய்கிறார்.
ஆ
ஆனா கூத்தாடி அடிவார்
கூத்தாடி ஆடிவார்,
கூத்தாடி அடிவார்
கூத்தாடி ஆடிவார்.
அவள் உரையாடிய போமாடிக்கு உயர்ந்த
யாரோ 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 யாரோ
அம்மாயோலம் கும்மியாலோ வடக்க பக்கத்தோர் வாசலிலே வட்டத்தலையான மேடையிலே பூமாரி வட்டத்தலையான மேடையிலே அவ சிரிச்சு நிக்கிற பூமாரிய எழுப்பி கும்மிய கொட்டுப்பார். ஒரு நானே நானே தன்னே அம்மாளுக்கு வெற்றிலை கட்டி மடி மேல நல்ல வெடிக்கு முந்தலை பூமாரிக்கு மேடிக்கும் தலை மேல அவள் எட்டு புத்து வரும் பூமாரிக்கு வெள்ளி குஞ்சம் கட்டி வீசுங்கம்மா. ஆலோலம் கும்மி ஆலோலம். அம்மாளுக்கு மஞ்சள குட்டி மடி மேல நல்ல மாவிளக்கு முன்னல மேல பூமாரிக்கு மாவிளக்கு முன்னலை மேல அவள் மதுரை மீனாட்சி மாயவர் தங்கச்சி தேரடி வாராள. அவ வாராளம் வழி வாராள அவ வடக்கருந்துமே வாராள பூமாரி வடக்கருந்துமே வாராள. அவ உரை அழகில உத்தமிகளுக்கு உயர்ந்த கோலவ அம்மா ஆலோலம் கும்மி ஆலோலம். அம்மா சிங்கக்காலத்துல வேலை கட்டினாய சிங்கார பந்தலை ஏற்றி கட்டி அம்மாளுக்கு சிங்கார பந்தலை ஏற்றி கட்டி அவள் சிரிச்சி நிக்கிற போமாருக்கு சில குலவைய போடுங்கம்மா. அம்மா ஆனை வருவதை பாருங்கம்மா, அதை அசஞ்சி வர கேளுங்கம்மா. ஆனை அசஞ்சி வர பாருங்கம்மா. அந்த ஆணைக்கு மேல் வரும் பூமாரிக்கு அட்டி என்று நல்ல பாருங்கம்மா. அம்மா ஆலோலம் ஆலோலம். அம்மாளுக்கு என்ன முடியாத பொங்க பண்ணல எட்டில் அடங்காத சாவத்தல. அம்மாளுக்கு எட்டில் அடங்காத சாவத்தல. பைய செஞ்சு நிக்கிற பூமாரிக்கு எல்லோரும் குலவ போடுங்கம்மா. மட்டும் எனக்காண்டி ஒரு உதவி. ஹலோ மேல மட்டுமா?
இந்த விதமாகவே விளாத்திகுளத்தில் வாசம் செய்யும் என் தாயான விக்கிரங்களை மிக்கவல்ல அன்னை உமையவள் ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி
ஆ சரி. ஆமா. பிரம்மாண்ட நாயகி.
இந்த தாயான பூமாரியுடைய பிறவியை பாடுவதற்காக வாய்ப்பு தந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மீண்டும் ஒருமுறை கோவில்பட்டி ராஜா வில்லிசை குழுவின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் காணிக்கையாக்கிக் கொண்டு கதைக்கு வருகின்றோம் ஐயா.
சரி. ஆமா. சார்பாக
இந்த தாயான பூமாரி பிறக்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
ஆகையினாலே அந்த நாகராஜனும் நாகண்ணியும் நேராக இமயமலையின் அடிவாரத்துக்கு வந்து தவம் இருந்தார்கள்.
சரி. நாங்க கன்னியும்
எத்தனை வருஷம் தவம் இருக்காங்க?
சரி. எத்தனை வருஷம்?
ஈராறு பன்னிரண்டு வருட காலம் தவம் இருக்காங்க.
ஆஹா.
பன்னிரண்டு வருடம் கழிந்தது.
ஆமா.
பார்த்தார் ஈஸ்வரன் சிவபெருமான்.
சரி.
இவர்கள் செய்யக்கூடிய சிவமானது அந்த ஈசன் வாழக்கூடிய கையிலேயே அப்படி கிடு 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 நடுங்க செய்தது.
ஆமா. சரி.
ஆடாத கைலாசம் அப்படியே ஆடியது.
ஆஹா.
அதாவது இமயமலைன்னா சும்மா லேசுப்பட்ட மலை இல்லை.
அதானே.
அதாவது பூசி படர்ந்த மலை உத்திராட்சம் காக்கும் மலை, பாசி படர்ந்த மலை பங்குனி மலை, அந்த கைலாய மலை கிடந்து அங்க இருக்கக்கூடிய அந்த பார்வதியும் பகவானும் இருவர்களும் பேசிக் கொள்கின்றார்கள்.
காய்க்கு மலை, பம்பு மலை. சரி. ஆ எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா? பார்வதி சொல்றா, ஐயா பகவானே, இந்த ஆடாத கைலாசம் இப்படி கிடுகிடுன்னு ஆடுதே, என்ன காரணம்?
என்ன என்ன என்ன? ஆமா. எல்லாம் காரணம்தான்.
அம்மா, அதாவது பூலோகத்துல நாகலோக பட்டினம் என்று சொல்லக்கூடிய நாகங்கள் வாழக்கூடிய உலகம்.
ஆ சரி.
அந்த நாகலோக பட்டினத்துல நாகவன்னி என்ற நாகமானது குழந்தை வரத்திற்காக தவம் இருக்கு.
பட்டணத்திலே சரி. ஆஹா.
குழந்தை வரம் தானே பகவானே, கொடுத்துடலாம்ல.
ஆமா. அதானே, உடனே கொடுத்துட வேண்டியதுதான்.
பெண்ணே பார்வதி, நீ நினைக்கிற மாத்திரமெல்லாம் உடனே குழந்தை வரத்தை டக்கு டக்குன்னு கொடுக்க முடியாது.
ஆ அப்புறம்
அதாவது ஒருவருக்கு என்ன வரனாலும் சீக்கிரம் கொடுத்துடலாம்.
சரி.
இந்த பெட்டிக்காரனாச்சு அடுத்த வருஷத்துல ஒரு பத்து பவுன் நகைக்கு ஆசைப்படுறாரா, கிடைக்கும்.
ஆ
பூமாரியம்மா கொடுப்பாரு. என்ன அதான் யாருக்கு என்ன வரம் வேணாலும் உடனே கொடுத்துடலாம்.
ஆமா.
ஆனா அந்த குழந்தை செல்வம் மட்டும் அவரவர் செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்கை பார்த்து தான் கொடுக்கணும்.
ஆஹா.
இந்த நாகராஜன் நாகனி முன் ஜென்மத்துல என்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்னா, அந்த நாகனியோ முன் ஜென்மத்தில இருக்கக்கூடிய மருத்துவ பெண்ணாக பிறந்து பெண் சிசுக்களை எல்லாம் கள்ளிப்பால் முள்ளிப்பால் விஷப்பால் கொடுத்து கொண்டிருக்கா.
என்ன? பிறந்து
இந்த பிள்ளையை கொண்டது பாவம் இல்லையா?
ஆஹா. ஆ, பெரிய பாவம் இல்ல.
அப்ப எப்படி குழந்தை பாக்கியம் கிடைக்கும்?
அதானே.
இந்த நாகராஜனும் என்ன தவறு பண்ணியிருக்கா?
என்ன?
முன் ஜென்மத்திலே மலைவேடனாக பிறந்து சினைமானான கர்ப்பமான மானை அம்பு கொண்டிருக்கான்.
பிறந்து ஆமா. சரி.
ஆகையினாலே இவனுக்கும் இந்த பிறவிலே குழந்தைக்கு பாக்கியம் இல்லை.
ஆஹா. சரி.
ஆகையினாலே இருவேருக்கும் இந்த ஜென்மம் மட்டுமில்ல, இன்னும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஏழு ஏழு தலைமுறைக்கும் குழந்தைக்கு வரமே கிடையாது பார்வதி.
ஆஹா. ஆ சரி. அப்படி என்றால் எப்படி நம்ம நினைச்சு தவம் இருக்கிறாங்கல்ல.
ஆஹ் வரமே இல்லையா? குழந்தை வர நம்ம கொடுக்கவே முடியாதுமா.
ஆ நம்ம நினைச்சு தவமா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வரம் கொடுத்துதான் ஆகணும்.
கண்டிப்பா கொடுக்கணும்னு சொல்ற பெண்ணே பார்வதி, நீ நினைக்கிற மாதிரி உங்களுக்கு உடனே குழந்தை வரம் கொடுத்தா என்ன ஆகும் தெரியுமா?
ஆமா. என்ன என்ன
அந்த குழந்தை வெகுகாலம் உங்களோட இருக்காது.
ஆஹ்
அப்படியே அது இருந்தாலும் என்ன, பின்னொரு காலத்திலே உனக்கே அவங்க போட்டியே வந்து நிற்பாங்க.
அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. பகவானே, இப்ப நீங்க போய் வரம் கொடுக்க போறீங்களா?
உனக்கு போட்டி ஆள் வந்தா பரவாயில்லையா?
ஆமா.
அப்புறம் நம்ம எப்படி பிழைக்கிறது?
என்னது அது, நமக்கும் கடவுள் வழி விடுவார்.
அதானே, அவங்க ஒரு பக்கம் வில்லடிச்சா நம்ம ஒரு பக்கம் வில்லடிப்போம்.
ஆஹ் ஆமா, நமக்கு வழி இல்லாமல போயிரும்.
அதானே. ஆகையினாலே எப்படினாலும் குழந்தை வரத்தை நீ கொடுக்கணும்னு நினைக்க.
ஆஹ் ஆமா.
ஆனாலும் நான் போய் குழந்தை வரத்தை உங்களுக்கு கொடுக்கவே முடியாது.
ஆஹ் பகவானே.
அதாவது நாகங்களப்போ குலதெய்வம் யார் தெரியுமா?
சரி
உன்னோட அண்ணனான நாராயண பகவான்.
சரி.
ஆகையினாலே அவருடைய உதவி இல்லாம குழந்தை வரத்தை கொடுக்கவே முடியாது.
ஆஹ் அப்படின்னா நீங்க போக முடியாதுங்கிறீங்க.
நான் போக மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன்.
அப்ப நானும் எங்க அண்ணன் நாராயணனும் போய் குழந்தை வரம் கொடுத்துட்டு வரோம்.
அப்படியா? யாரு நீயும் ஒரு டோலக்கார நாராயணமா?
இந்த நாராயணன் அந்த நாராயணன்.
அதானே. ஆகையினாலே நாராயண பகவானும் நங்கையான பார்வதி மங்கையானவளும் குழந்தை வரத்தை கொடுப்பதற்காக எப்படி ஓடோடி வருகின்றார்கள் தெரியுமா?
ஆஹ் ஆமா. சரி. எப்படி?
அண்ணனும் தம்பியும் அவசரமாயோ கைலை மலை தாங்க அந்த கட்டழகி வாய்த்ததொரு பார்க்கடலா. அண்ணன் ஆயர்பாடி மறி தங்கை நானும் அழைக்கும் தாமோதரா உந்தன் தங்கை அழைக்கும் உந்தன் தங்கை ஐயன் உலகளந்தானே கேட்கலையோ. பார்வதி மங்கையானவள் பரந்தாமன் அச்சுதன் மாய கண்ணனிடத்திலே ஓடோடி வருகின்றார்.
ஆமா. சரி.
அண்ணா வணக்கம் வணக்கம் அண்ணா.
ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
அம்மா தங்கச்சி வா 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 வா.
ஆ எல்லாம் உங்க அனு அனுமதி வேணும்ல.
என்ன ரொம்ப நேரம் பிறகு வந்திருக்கே, என்ன காரணம்? இது மஞ்சள் சேலை பச்சை சேலை கேட்டு வந்திருக்கியா?
நீங்க இல்ல அதெல்லாம் வேண்டாம் அண்ணா.
ஆஹ் ஆஹ் என்ன
நாககன்னியும் நாகராஜனும் எங்களை நினைத்து நம்ம நினைத்து தவம் இருக்கிறாங்க குழந்தை வரத்திற்காக வேண்டி.
எதுக்கு தவம் இருக்காங்க? குழந்தைக்காக தவம் இருக்காங்க.
ஆமா, என்னோட உங்க மைத்துனர் சொன்னா அவர் வரம் கொடுக்க போக மாட்டேங்கிறார்.
சரி, அப்படியா?
அதனால நம்ம ரெண்டு பேரும் போய் வரம் கொடுத்துட்டு வரணும்.
ஆகட்டும் என்று சம்மதித்து அண்ணனும் தங்கையுமாக அவசர அவசரமாக அந்த தவச்சாலையின் முன்பே வந்து நின்றார்கள்.
ஆஹ் ஆமா, சரி.
இருவருமாக காட்சி கொடுத்து, பெண்ணே நாகண்ணி, உன்னோட தவத்தை நான் வச்சனேன், யாரு வரம் வேண்டும் பெண்ணே?
ஆஹா, என்ன? சரி சுவாமி, எனக்கு குழந்தை வரம் வேண்டும் சுவாமி.
என்ன குழந்தை வரம் கேட்டுதான் இவ்வளவு வெகுகாலமா நீ தவம் இருக்கியா?
ஆமா.
எம்மா தாயே, உனக்கு குழந்தை வரம் கொடுக்கறதுக்கு தான் என் தங்கச்சி நான் இங்க வந்திருக்கோம்.
என்ன? ஆ சரி.
ஆகையினாலே என்று சொல்லி மாயவர் கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய துளசிமணி மாலையை அப்படியே கழற்றினார்.
ஆமா
அதை எட்டு துளசிமணியாக முடித்து எட்டு பொடிசுகளையும் நாகண்ணியும் கை கொடுத்தார்.
ஆமா, சரி.
நாகண்ணி, இந்த எட்டு துளசி மணி இருக்கு பாத்தியா?
ஆ சுவாமி.
இந்த எட்டு துளசி மணியையும் என்னுடைய தங்கையான பார்வதா தேவியை நினைத்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் அவளை நினைத்து நீ தவம் இருந்து வந்தாயானால் நாற்பத்தெட்டு நாள் கழிந்து நாற்பத்தி ஒன்பதாவது நாளையிலே இந்த விளாத்திகுளம் ஊருக்குள்ளே இவள் தாயான பூமாரியின் வாசலில் உனக்கு அழகுடைய பெண் குழந்தைகள் வந்து பிறப்பார்கள்.
ஆமா. ஆ நினைத்து ஆ சரி. ஆமா. நாளையிலே ஊருக்குள்ளே வாசலில் ஆஹா, ஆமா.
தானே இப்படி இருக்கும்.
ஆ
ஒரு குழந்தைக்கு வேண்டுவதற்காக இருக்கக்கூடிய அந்த நாகண்ணிக்கு, அதாவது எட்டு பெண் குழந்தைகளுக்கு வரம் கிடைத்தா எப்படி சந்தோஷமாக இருப்பா?
சரி. ஆமா, சந்தோஷத்துக்கு கேட்கவா வேணும்.
ஆகையினாலே ஆகட்டும் என்று சம்மதித்து எட்டு துளவழியினாலும் ஒவ்வொன்றாக விழுங்கினாள்.
ஆ சம்மதித்து. ஆமா.
நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் கழிந்தது.
சரி.
இன்னும் அவள் எப்படி கற்பம் இருக்கின்றாள் தெரியுமா?
எப்படி?
உழைப்பை போலே கற்பம் இல்லை.
ஆமுத்தாமிக்கே
நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் இட்டாத எட்டு முட்டை,
எட்டாலே எட்டு முட்டை,
எட்டு நல்ல முட்டையிலோ முட்டையிலோ
எட்டு நல்ல முட்டையிலும்
அவள் இருந்து அதை காத்து வராள், காத்து வராள்.
எட்டு நல்ல முட்டையிலும் முட்டையிலும் அவள் எங்களை காத்துவார் காத்துவாரா.
நாற்பத்தி ஒன்பதாம் நாளிலே, அதாவது புரட்டாசி மாதத்திலே புகழ்பெரிய திங்கள் கிழமையிலே விளாத்தி வளமுக்குள்ளே என் தாயான பொம்மாயின் வாசலிலே அவள் அக்கா தங்கச்சி எட்டு பேரும் அழகோடு வந்து பிறக்க போறான்.
நாளையிலே கிழமையிலே, ஆமா, வாசலிலே, ஆ எப்படி எப்படி இருக்க போற?
அம்மா அக்கமாரு பிறக்கும் போது தாய்மார்களாம் கொலை ஓடணும்.
சரி. ஆமா, அதெல்லாம் போடுவாங்க.
எல்லாரும் கொலை ஓட தெரியும்ல? அதெல்லாம் தெரியும்.
ஆ
ஏன்னா அந்த போட்டார் ஐயா. ஏன்னா கொலவை சத்தம்னா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
கொலவை சத்தம் போடுறது, கும்மி அடிக்கிறது, இதெல்லாம் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரி. ஆஹா.
ஆகையினாலே ஊரை போல நாட்டை போல முத்தமிக்கு கற்பமில்லை.
ஆ ஆமா.
நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும் இட்டாளை எட்டு முட்டை, எட்டு நல்ல முட்டையிலும் இருந்து அடைகாத்து வருகின்ற தருணத்திலே நாற்பத்தி ஒன்பதாவது நாளையிலே நம்மளுடைய விளாத்தியிடம் ஊருக்குள்ள பூமாருடைய வாசலிலே அவ அக்கா தங்கச்சி எட்டு பேர் எப்படி வந்து பிறக்கா தெரியுமா?
எட்டு முட்டை. ஆமா. நாளையில் ஆ வாசலிலே எப்படி?
எம்மா போடுங்கம்மா பொன்னான மணிக்கோல மங்கையர்கள் குலவை அவ மகராசி பிறக்க போறா. இந்த நாககன்னி வெண்கோடியா அவ இட்டாளே எட்டு முட்டை அம்மா போடுங்கம்மா ஒரு கோல பொன்னான மணிக்கோல இந்த நாககன்னி வெண்கோடி ஆனதொரு வேளையிலே இந்த ஒன்னாவது முட்டையில் நாத்திகோணோ எம்மா போடுங்கம்மா ஒரு கோல இவ பூமாரி வாசலிலே அவ ஒன்னாவது முட்டையிலே அவ காளியம்மா பிறக்காளே. அவ இரண்டாவது முட்டையிலே அவ அக்கினியா சக்தி அவ ஈராத்து காளியம்மா அம்மா இருக்கக்கூடிய மாரியம் அம்மா போடுங்கம்மா ஒரு போல மாமனார மணிக்கோல வேப்பங்கோல கையில அவ விளையாடி வந்து அவ அம்மன் கோல கையில அவ அருளாடி வந்து அவ வெங்கல சட்டியதோ அவ விளையாட வெந்தி எம்மா போடுங்கம்மா ஒரு கோல அவ மூணாவது முட்டையிலே இந்த காத்திகோளோ ஊருக்குள்ளே இவ குமாரி பிறந்தாளே. எம்மா போடுங்கம்மா ஒரு கோல அவ அஞ்சாவது முட்டையிலே காளியம்மா பிறந்தாளே. ஓடி அம்மா அவ ஆறாவது முட்டையிலே அழகு நச்சியம் பிறந்தாளே. அவ ஏழாவது முட்டையிலே ஈஸ்வரியா பிறந்தாளே. அம்மா வரட்டும். அவ கலகலவே குலவ போட்டு பூமாரி வாராளே. அவ ஏப்பறையா கப்பறையா பூமாரி பிறந்தாளே. அவ தீராத நோய்கள் எல்லாம் திருநீற்றால் தீர்த்து வைப்பா.
தீராத நோய்களையும் திருநீற்றால் தீர்த்து வைப்பார்.
அவ எட்டாவது முட்டையிலே அந்த காளி பிறந்தாளே.
எட்டாவது முட்டையிலே அந்த
அவ மாறி மாறி பிறந்தாளே, பூமாரி பிறந்தாளே.
மாறி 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 மாறி
அவ அக்கடங்க எட்டு பேரும் அவ அக்காலங்கை எட்டு பேரும் அவ ஆனந்தமாய் பிறந்து வாராள், பிறந்து வாராள்.
அக்காலத்தை எட்டு பேரும் அக்காலத்தை எட்டு
போடுங்க.
மாய்மணி எடுத்து வரா.
ஒரு குழந்தை இல்லையே என்று ஏங்கி தவித்த அந்த நாகராஜனுக்கும் நாகண்ணிக்கும், அதாவது டவுனுக்குள்ள இருக்காங்க, குலவெல்லாம் போட தெரியாதுன்னு நினைச்சேன்.
நாகவன்னிக்கும் ஆமா ஆ அதெல்லாம்
அம்மா அழகா போட்டாங்க. ஒரு மூணு குலவை போடுங்க அம்மா பிறந்த வாசல்ல குலவை போடுங்க. சூப்பர். இன்னும் ரெண்டு குலவை.
ஒரு உலகம் எனக்கு பாடக்கூடாது.
அட்டகாளி பெண்கள் எட்டு பேரும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் மிகவும் அழகோடு பிறந்திருக்கின்றார்கள்.
ஆமா, பாசத்தோடு சரி.
குழந்தைகளை பார்த்து அவ்வளவு அழகியா எப்படி இருக்காங்க, மிகவும் அழகு நிறைந்த பெண்களாக இருக்கின்றார்கள் அட்டகாளி பெண்கள் எட்டு பேர்.
ஆமா. ஆ அழகோ அழகு. சரி.
அதாவது காளியம்மா பார்த்தா எப்படி இருக்கா, அப்படியே செக்கச்சவேன்னு இருக்கா.
எப்படியாக்கா? ஆஹா.
நம்ம பூமாரி எப்படி இருக்கா தெரியுமா?
ஆ
அப்படியே எப்படி இருக்கா
சந்தன கலர்ல இருக்கா.
அம்மா எப்படி இருக்கா? அங்கேயும் அப்படி சந்தன எண்ணத்துல தான் இருக்கா.
ஆமா ஆமா.
சந்தன நிறமையோடு சாந்த ஸ்வரூபியாக இருக்கின்றாள்.
சரி.
மூணாவது பிறந்தாளையின் குலசை நகர் முத்தாரம்மா அவ எப்படி இருக்கா தெரியுமா?
ஆமா. ஆ
வீரப்பெல்லாம் விரிசடையா வெற்றி கொண்ட திருமுகமா,
வீரப்பெல்லாம் விரிசடையாம வெற்றி கொண்ட திருமுகமா.
ஐந்து சடை கொஞ்சி விழ, ஐந்து சடை கொஞ்சி விழ, அழகு சடை மார்புரள,
அவே ஐந்து சேதை கொஞ்சி விட, ஐந்து சேதை கொஞ்சி விட, அழகு சேதை மாறுல.
மெனியெல்லாம் மஞ்சளையம் அந்த மேன்மையுள்ள மாறித்தான்.
மேனியெல்லாம் மச்சதையாம என்னையுள்ள மாறிக்குத்தான்.
புலவையது போட்டுக்கொண்டு புலவையது போட்டுக்கொண்டு கொம்பரையால் தான் பிறந்தார்.
ஆவே ஆமா. புலவையாது போட்டிக் கொண்டு, புலவையாது போட்டிக் கொண்டு இருந்த பொங்கனையால் தாழ்ந்திருந்தார்.
அட்டகாளி பெண்கள் எட்டு பேரும் ஒருத்திய பார்த்தா ஒருத்திய பார்க்க வேண்டாம்.
எட்டு பேர்களும். ஆமா.
அதாவது எட்டு பேருமே ஒன்று போல் இருக்கின்றார்கள்.
ஆ
ஆனா நிறத்துல மட்டும் வேறுபட்டு இருக்காங்க. ஒரு வீட்டுல ஒரு மூணு பொம்பளை பிள்ளைங்க இருந்தா மூத்த பிள்ளை நல்ல செவத்த பிள்ளையா இருக்கும்.
சரி. ஆ ஆமா.
அதுக்கடுத்து ரெண்டாவது பிறந்த பொம்பளை பிள்ளை கொஞ்சம் புது நிறமா இருக்கும்.
ஆமா.
மூணாவது பிறந்த பிள்ளை அவங்க அத்தைய கணக்கா கொஞ்சம் கருப்பா இருக்கும்.
ஆ சரி. ஆமா.
அப்படிதானே?
ஆ
அதாவது இந்த பாரம்பரிய ஜீன் வழியில அந்த அந்த குழந்தைகளுக்கு வரும் இல்லையா, அதுபோல இருக்கின்றார்கள் அக்கா தங்கச்சி எட்டு பேரும்.
சரி. எட்டு பேர்களும்.
பார்க்க ஆயிரம் கண்கள் வேண்டும்.
ஆமா.
பார்த்தால் அங்கு இருக்கக்கூடிய நாககண்ணி பெண்குடியானவள், அப்பா உங்க வீட்டுல ஒரு எட்டு குழந்தை பொம்பளை பிள்ளை பிறகு எப்படி இருக்கும்?
சரி. ஆஹா. ஆமா. ஆ நான்லாம் கவலைப்படவே மாட்டேன்.
கவலைப்பட மாட்டீங்களா?
ஆஹா.
ஏம்மா எட்டு பொம்பளை பிள்ளைங்க பிறந்தா ஏகப்பட்ட நகை நட்டெல்லாம் போடணுமே தாயி.
ஆ அதுக்கு அதுக்கு தான் இப்ப வேலை இருக்கு, கவர்மெண்ட் வேலை.
என்ன இருக்கு? கவர்மெண்ட் வேலையா?
ஆ நூறு நாள் வேலை.
அதானே
எட்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு எட்டு அட்டை போட்டு கொடுத்து விட்டுருவேன்.
அதானே, அது சரி.
ஆமா.
இவங்க சொல்றது உங்களுக்கு புரியுதா?
எட்டு பேருக்கும் கம்மா வெட்டு சிரிக்காக பாருங்க, அப்ப புரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
அது புரியாம இருக்குமா?
எட்டு பேருக்கும் கம்மா அட்டையை போடுவீங்க.
ஆமா.
ஆகையினாலே அதாவது பெண் பிள்ளைகள்
ஆ கவர்மெண்ட் சம்பளம் கரெக்டா வந்துட்டே இருக்கும்ல.
அதாவது பெண் குழந்தைகள் பிறந்த வீடு கலகல கலகலன்னு இருக்குமா என்ன?
ஆமா ஆமா.
ஆகையினாலே அளவற்ற மகிழ்ச்சியோடும் ஆனந்த சந்தோஷத்துடன் குழந்தைகளை தரையில் விட்டோம் என்று சொன்னால் தண்டை கால் என்று சொல்லி
ஆ சரி. பூமியிலே விட்டோமானால் பொற்பாதங்கள் மூன்றும் என்று
தோழ தொட்டில் கட்டி தொடையிலே நடைபெறத்தி நாளொரு மேனியும் பொழுது ஒன்றுமாக வளர்த்து வருகின்றார்.
நடைபெறத்தி எப்படி எப்படி?
எப்படி வளர்த்து வருகின்றார் தெரியும்? நாளும் ஒரு நல்ல மேனியுமாய், நாளும் ஒரு நல்ல
நல்ல மேனியுமா நல்ல வண்ணமுமா அந்த சந்திரனை போல் அந்த சந்திரனை போல்
பொழுது ஒரு நல்ல வளரும் வீரைய வளரும் வீரைய வளர்த்து வராள் அந்த நாககன்னி.
வளரும் இறை அந்த சந்திரனை போல் வளரும் இறை அந்த சந்திரனை போல் வளர்த்து வராள் அந்த நாகக்கன்னி.
தாதியர்கள் தாலாட்டை கேட்டிடுவார், தாதியர்கள் தாலாட்டை கேட்டிடுவார். சப்பாரி
வந்து முத்தம் கொட்டிடுவா வீர சலங்கையிட்டு வீர சலங்கையிட்டு
தங்கையோடு தங்கையோடு தன்மையுள்ள குழந்தையரை வளர்த்து வரார்.
தந்தையோடு வீர சலங்கையிட்டு தந்தையோடு வீர சலங்கையிட்டு பிள்ளைகளை வளர்த்து வரா.
போடு போடு அப்படி போடு. எப்படி வளர்த்து வருகின்றார்? நாளொரு மேனியும் பொழுது ஒன்றுமாக வளர்த்து வருகின்றார்.
ஆமா.
இன்னும் எப்படி வளர்த்து வர்றாங்க? அதாவது தரையில் விட்டோம் என்றால் தண்டைக்கால் வரும் என்று.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.